104ஆம் சங்கீதம் 34வது வசனத்தை படிப்போம்.
நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கிறது. நான் கர்த்தருக்குள் மகிழுவேன்.
அடுத்த வசனம்.
பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அதாவது நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். அல்லேலூயா. கர்த்தர்னாவே இனிமையானவர், மகிமையானவர், நலமானவர். ஒரு பாட்டு பாடுங்கள, நீர் போதும் என் வாழ்விலே உம்மை போல தேற்றி. பாடுறதோடு இருக்கக்கூடாது பாட்டு. அதனால இந்த இங்கிலீஷ்ல பாரு என்ன போடுது பாரு, நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். எப்படி இங்கிலீஷ்ல? சங்கீதம் 34, இது 104:34. சங்கீதம் 104:34 May my meditation be sweet to him, I will be glad in the Lord.
May my meditation be pleasing to him as I rejoice in the Lord.
இதுல glad போடுது, rejoice போடுது. அல்லேலூயா. அதனால அவருடைய தியானிக்கும் தியானம் இனிதா இருக்கணும், ஸ்வீட்டா இருக்கணும் போடுது இங்கிலீஷ்ல. அதனால ஸ்வீட்டான தியானமா இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையில. வாழ்க்கையை ஸ்வீட்டா இருக்கும். பிசாசு அப்படியே நேர் ஆப்போசிட், ஸ்வீட்டா கொடுக்க மாட்டான் நினைவுகள். தியானத்தெல்லாம் ஆகாது, போகாது, வராது, விளங்காது, முடியாது, இப்படியே சொல்லிட்டு இருப்பான். அதனால நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நல்லா இனிமையான நினைவுகள், வெற்றி, ஜெயம், சுகம், பலன். கிறிஸ்துக்குள்ள கெட்டது எதுவுமே கிடையாது. கர்த்தருக்குள்ள கர்த்தர்னாவே எல்லாமே பரிகாரங்கள். கர்த்தர்னா என்ன? பரிகாரி. நான் உன் பரிகாரி ஆகிய கர்த்தர். ஒரு வியாதியா, வியாதி நச்சு நச்சு அது ஸ்வீட்டான நினைவா இருக்காது. ஐயோ இது இப்படி ஆகி, இது இப்படி ஆகி, இது ஹாஸ்பிட்டலில் போய் ஆப்ரேஷனா இப்படி, இது அந்த நினைவு, அந்த மாதிரி தியானம் இருக்கக்கூடாது. அவர் தழும்புகளால் சுகமானேன். இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம், லட்சக்கணக்கில் ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். அப்புறம் ஜனங்களுக்கு இயேசு சாமட்ட வாக்கு பரலோகத்தை கொடுக்கறது. யாரை பார்த்தாலும் எவரை பார்த்தாலும் ஆதாம் கூட பிறந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிகிற சத்தியம் அவங்களுக்கு தெரியுதோ தெரியாதோ எனக்கு தெரியாது. இயேசுக்குள்ள அவங்களுக்கு சகல நன்மைகள், ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யம், வீடு, மன, தோப்பு, துறவு, இந்த மாதிரி பேசினாவே மைண்டெல்லாம் இனிமையா இருக்கும், கான்பிடன்ஸும் தைரியமா இருக்கும். அது உண்மை. அப்போ நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். ஆமா, கர்த்தர் இருக்காரு. நீர் போதும் என் வாழ்விலே. அருமையா பாட்டுங்க பாட்டு. நீர் போதும் என் வாழ். இன்னொரு என்ன பண்ணீங்க அந்த மாதிரி அது பாட்டு பாடுங்க திரும்பி. அது தந்தை போல போதும் போதும். அப்போ தந்தை போல ஆற்றி, தாழை போல தேற்றி, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உன்னை போல அரவணைக்க ஒருவரும் இல்லையே. ஒருவர் இருக்க மாட்டாங்க, ஒருவரும் இருக்க மாட்டாங்க. ஏன் ஒருவர்? எல்லாரும் ஆதாம் போல பிறந்தவங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நியாயப்பிரமாண மனநிலையில கடிந்து கொண்டதும் திட்டுறதும் அது யாரா இருந்தா அப்படிதான் செய்வாங்க. அல்லேலூயா. நானே அப்படிதான் செய்வேன். ஐயாவும் அப்படி போற இடத்துல படிக்கிற இடத்துல எல்லாம் அப்படிதான் செய்வாங்க. ஆனா கர்த்தரை போல் ஒருவரும் இல்லை. அதனால்தான் கர்த்தரை தியானிக்கணும். அதனால கர்த்தரை எனது நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ சிக்கல் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய வியாதி இருக்கட்டும். இயேசு சிலுவையில் எதை தியானிச்சாரு? அவ்வளோ பெரிய வியாதி இல்லை, அவ்வளோ பெரிய சாபத்தில், அவ்வளோ பெரிய மரணத்தில், அவ்வளோ பெரிய தரித்திரத்தில் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். சிலுவையில இயேசு எதை தியானிச்சிருப்பாரு? ஐயோ பிதா கைவிட்டாரே, ஐயோ கடவுளே கைவிட்டாரா, இங்க யூதாசு காட்டி குத்துட்டானே, ஐயோ ரோமரெல்லாம் போட்டு சாத்துறானுங்களே, வியாதி வந்துச்சே, நான் நரகத்துக்கு போறேனே, பாவத்துல வந்துட்டேன், சாபத்துல வந்து, இதையா தியானிச்சிருந்தார் இயேசு? எதையா தியானிச்சாரு? எதை பேசினாரு? 3 நாள் கழிச்சு பாடுறா பிசாசு, 3 நாள் வெயிட் பண்ணி நீ, நான் மன்னிக்க போறேன், ஜனங்களை ஆசீர்வதிக்க போறேன், ஐஸ்வர்யத்தை கொடுக்க போறேன், சுகத்தை கொடுக்க போறேன், பாவம்ட்டு மரணத்தை ஏற்றுக்கிட்டு பரிகாரத்தை பேச போறேன், பிதா மேல வெறுப்படிக்க மாட்டேன், யூதாஸ் மேல பகை கதை, ரோமர்கள் மேல பகை இதெல்லாம் காட்ட மாட்டேன், அது அந்த தியானம் எல்லாம் பண்ண மாட்டேன், வெறுக்கிறவன், சபிக்கிறவன், நிந்திக்கிறவன், தூசிக்கிறவன், வானது பாவ மன்னிப்பு, ஜீவ சர்வ ஜீவராத்திரி இதான் பேசி இதுதான் தியானம் அவருக்கு. ராத்திரி பகலும் 3 நாளா பாதாளத்துக்கு போய் அங்க போய் மாட்டி இருப்பான், அங்கேயும் ஜீவ சரி ஜீவரத்னம். அதனால தான் பாதாளமே கக்கிச்சு. பூமியிலே கூட, பூமியிலே ஒரு பாதாளம், சாப பாவம் மரணம் தரித்திரம், இதெல்லாம் பாதாள சக்திகள். இதெல்லாம் உன்னை விட்டு கக்கணும்னா கர்த்தரை தியானம். பூமியில என்ன சொல்ற மாதிரி, நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிமையா இருக்கும். அப்போ பிசாசுடைய நினைவு தியானம் எல்லாம் கசப்பாவே இருக்கும். அது என்னாவோ நன்மை தேமை, சாகவே சாவே, அவன் சரியில்லை இவன் சரியில்லை, அது சரியில்லை இது சரியில்லை, மைண்டு கெட்டு, மனசு கெட்டு, ஆற்று கெட்டு, அதனால் வியாதி வந்து பிபி சுகரு எல்லாம் வந்து பாருங்க, டென்ஷனு எல்லாம் வந்துது. ஆனா தாவீது என்ன பண்றான்? கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போதும். அப்போ தாவீது நம்மள மாதிரி தான். ஆனா அவன் தியானமெல்லாம் கர்த்தரை குறி, கர்த்தரின் கோட்டை என் தஞ்சம் என் துருகம், நான் வெற்றி பெறுவேன், ஏன்னா பரிகாரத்தை பேசுறேன். கோலியாத்தே வந்தா கூட சரி கர்த்தருடைய நாமத்தை தான் கொடுக்க போறேன். அவன் திடீர்னு அந்த வேலையை கோலியாத்து பார்த்ததுமே கர்த்தருடைய நாமம், அவன் அதுக்கு முன்னே கர்த்தருடைய நாமத்தை கொடுத்துன்னு தான் இருந்துக்கிறான் எல்லாருக்கிட்டையும். பெலிஸ்தியன் வந்தாலும் சரி, அம்மோன் புத்திரன் வந்தாலும் சரி, எனக்கு என்னது, எனக்கு முன்னே ஒரு சேனை வந்தாலும் சரி, 10,000 பேர் வந்தாலும் சரி, நான் பயப்படேன். என் பக்கத்தில் 1000 பேர் வீழ்ந்தாலும் 16,000 பேர் வீழ்ந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்றான். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் இதெல்லாம் தியானம், தியானம் என்னமும் வரட்டும். கர்த்தர் ஜீவன் உள்ளவர், சேனைகளின் கர்த்தர், தேவனுக்கு தனக்கு உலக இப்படியே பேச்சு பேச்சே வாழ்ந்துக்கிறான் அவன். அல்லேலூயா. அப்போ நான் கர்த்தரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். அப்புறம் அடுத்த வசனம், பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். அப்போ பாவிகள் என்ன பண்ணுவாங்க? பூமியிலிருந்து என்ன வாங்கலாம்? படிக்க வசந்த சீக்கிரம்.
பாவிகள் பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி.
அப்படியே இருக்குது. பாவிகள் பூமியில் இருந்து என்ன வாங்கலாம்? நிர்மூலமாவ. யார் பாவிகளே? ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாங்க. அப்ப பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன் நினைப்பெல்லாம், அவன் தியானமெல்லாம் என்ன இனிமையா இருக்கா? இனிமையாவே இருக்காது, கசப்பாவே தான் இருக்கும், வெறுப்பாவே தான் இருக்கும். எவ்வளவு பெரிய ஆளு, இப்ப எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, பாவின்னு வந்துட்டானாக்கா பிசாசு நினைவாவே இருக்கும். அது வந்து நிர்மூலமாவதா தான் இருக்கும். துன்மார்கர் இனி இராமற் போவார்கள். ஆமா, எல்லாம் போயிடுவானா. அதனால நம்ம பாவத்திலிருந்து விடுதலாகி தேவ நீதிமான்களா மாறி இயேசுக்குள்ள வந்துக்கிறோம். நம்ம தியானமெல்லாம் கிறிஸ்து கருத்த காரியங்களே. நம்முடைய மைண்டு 24 மணி நேரம் ஏதோ ஒன்று சிந்திக்குது. பரலோக ராஜ்யத்துக்கு குத்துக்கிறார், பிசாசு பாவத்தை மரணத்தை பாதாளத்தை குத்துக்கிறார். இயேசு தேவ நீதி உயிர்த்து பரலோகத்துக்கு குத்துக்கிறாரு. இது எது? அதை தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பார்க்கறவங்களுக்கு போறவங்களுக்கு வரவங்களுக்கு சொல்ல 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 அதுதான் நிறைவேறும். இல்ல அதை விட்டுட்டீங்கனாக்கா பாவத்தையும் மரணத்தையும் பாதாளத்தையும் நம்ம நினைக்க அதுதான் நிர்மூலமாவது. திருடன் திருடவும் கொள்ள வழிக்கு வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிக்கும் அது பரிபூரணப்பட வந்தேன் என்றார். அப்போ நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். அப்போ சிலுவையில இயேசு நம்மள மாதிரி ஆயிட்டு அவர் தியானமெல்லாம் என்னது? பாவத்துக்கு பரிகாரத்தை தான் நினைக்கிறாரு. பாவமாயிட்டியா உலகத்துல எல்லாருடைய பாவம் ஒரு இயேசு மீது கொட்டப்பட்டது. அப்போ உலகத்துல எல்லாருக்கும் தேவநீதி முழு உலகத்துக்கு கொடுத்தாரா இல்லையா? அப்புறம் எல்லாருடைய சாபம் வந்துச்சு, எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. எல்லாருடைய மரணம் இயேசு மீது வந்தப்பட்டது, எல்லாருக்கும் உயிர்த்தெழுதல் கொடுக்கிறாரு. எல்லாரும் மேல வர பாதாளம் அவருக்கு வந்துச்சு, பாதாளம் எல்லாருக்கும் பரலோகம் ஆதாம் வந்து முழு குத்தார் பாரு, முழு உலகத்தை கொடுக்குறாரு பாரு. அதான் பாயிண்ட். எப்படி இருந்து பாருங்கிற இயேசு சிலுவையில அப்படியே பயந்து நடுங்கின அவிசுவாசமாய் வரணும் வரமாட்டோம், ஜெயிக்கணும் ஜெயிக்க மாட்டோம், சந்தேகம் எல்லாம் கிடையாது, கான்பிடன்ஸ் ஆகிறாரு. 3 நாள் வெயிட் பண்றா பிசாசு. இந்த வசனத்தை சீக்கிரம் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல சந்தோஷமா தான் இருந்து போடப்பட்டு சிலுவையில. இந்த மனநிலையெல்லாம் நீங்க வச்சுக்கணும். பிரச்சனைன்னு வரும்போது செத்த மீன் போற மாதிரியே போயிட்டீங்கன்னாக்கா அது நிர்மூலமாகறதுக்கு நேராக போயிடும். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் முக்கியமான வசனம், இதை வாசிப்போம். எபிரேயர் 12 2வது வசனம் வாசிங்க.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பரிசத்தில்
இது இயேசு சொல்லப்பட்டது. சில பேர் சொல்லுவாங்க இது இயேசு சொல்லப்பட்டதுயா. அப்போ நமக்கு நிறைய பேர் நான் கேள்விப்பட்டேன், செய்தி கேட்டுட்டேன், இது இயேசு சொன்னதுங்க, இயேசு எப்பா இயேசு நம்ம சொல்ல வேண்டியதுதான் அவர் சொன்னார். அல்லேலூயா. இயேசு செய்தது எல்லாம் நமக்காக செய்யப்பட்டது. இது என்னன்னா, அவர் தமக்கு முன் வைத்திருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல், பாரு அவமானத்தை என்ற பாரு, அதான் பாய்சன் திங்கிங். இனிமையான திங்கிங் கிடையாது. பாய்சன் திங்கிங் என்னது? மோசமான எண்ணங்கள், அவமானத்தையே நினைக்குது. செஞ்சது தப்பு, அதனால ஒரு பாவம், அதனால ஒரு வியாதி வறுமை, அதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அது நிர்மூலமாகி போச்சு, பிரச்சனை. அவர் தமக்கு முன் வைத்திருக்கும் சந்தோஷத்தில் என்ன சந்தோஷம் அவருக்கு 3 நாள் வச்சு 3 நாளைக்கு அப்புறம் வானத்தில் உள்ள சகல அதிகாரம். ஏன்னா பரிகாரத்தை பேசுற, யாருக்கு பேசுற? பிதாவே இப்படி கையில் ஆவியை ஒப்பித்து ஜீவ சர்ற ஜீவரத்தை குத்தார பிதா கைவிட்ட பிதாக்கு ஈட்டால் குத்துரு ஆதாலும் ஜேசு ஜீ A to Z தேவநீதி உதல். அதான் சந்தோஷம். தமக்கு முன் வைத்திருந்த 3 நாள் கழிச்சு ஆகிலும் 3ஆம் நாள் உயிரோடு அவரை சிலுவையில் அறைவார்கள், காரி துப்புவார்கள், அவரை கொலை செய்வார்கள். வசனம் சொல்றார் இயேசு சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி ஆகிலும் அந்த ஆகிலும் வரலனாக்கா நீ பிரயோஜனம் கிடையாது. ஆகிலும் 3ஆம் நாள் அவர் உயிரோடு எழுந்திருப்பார். எழுந்து பிசாசு உலகத்தையே கொள்ளை கொண்டு பரலோகத்துக்கு போய் சேர்வார். அந்த ஆகிலும் வரணும். அப்போ அவர் தமக்கு முன் வைத்திருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து, சகித்து பாரு, ஜெயித்துன்னு சொல்லணும். 3 நாள் தான் சகிச்சாரு, ஜெயிச்சிட்டாரு 3ஆவது நாள். சிலுவையை சகித்து ஜெயித்து தேவனுடைய சிங்காசனம் வலது பாசத்தில் வீற்றிருந்தார். அதனால நினைப்பெல்லாம் நல்ல நினைப்பா இருக்கணும், புரியுதா? இயேசு இருக்கிறார், என் செய்தி கேட்கிற நீ இயேசு இருக்கிறாரு. பிசாசு வந்து எல்லாத்துக்கும் எடுத்துட்டு ஆதாம் ஏவாள் வழியா இயேசு வந்து அதுக்கு பரிகாரம் கொடுத்துக்கிறார். தேவநீதி உயிர்த்தார். அதுதான் என் வாழ்க்கையில் நல்ல நினைவுல இருக்கணும். பிலிப்பியர் என்ன நினைவு போட்டுக்கிறார்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம் படிக்க. அது என்ன நினைவுன்னு போட்டுக்குது பாரு.
கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
அப்போ கடைசியாக சகோதரரே சகோதரிகளே, உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், நீதி உள்ளவைகள், கற்புள்ளவைகள், அன்புள்ளவைகள், நற்கீர்த்தி உள்ளவைகள், புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தி. அவைகளையே சிந்திகள்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருந்து பொய் உள்ளவைகளோ, ஒழுக்கம் இல்லாதது, கற்பில்லாதது, அன்புள்ள பகை கசப்பு வைராகியம், நற்கீர்த்தி துர்கீர்த்தி, இதெல்லாம் நெகட்டிவ்ல திங்க் பண்ணி உடம்பு கெட்டு பாவிகள் நிர்மூலமாகி துன்மார்க்கராக போவார். அதனால ஜெபம் பண்ணுவோம். அதனால உண்மை, ஒழுக்கம் உள்ளது, கற்புள்ளது, அன்புள்ளது, நற்கீர்த்தி உள்ளது, ஜீவன் கத்த காரியங்கள். நான் வெற்றியா தான் இருப்பேன். எந்த பாவத்தை கொண்டு வா பிசாசு என்னை டிஸ்கரேஜ் பண்ண முடியாது. இயேசு ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி, சின்ன பாவமோ பெரிய பாவமோ மோசமான பாவமோ, பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் கொண்டு வந்து நீ ஆதாம் ஏவாள் வழியா அந்த திங்கிங்கை விட்டுட்டு தேவ நீதியிலிருந்து உயிர்த்தெழு. அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீதி, விசுவாசம், மகிமை, கனம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 உன் ஹார்ட் இனிமையா இருந்துச்சுன்னா வாழ்க்கை இனிமையா இருக்கும். உள்ள எப்படி உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். ஜெபம். அப்போ நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன். பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி. பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாயிடுறாங்க. மத்தேயு மார்க் லூக்கா எல்லாம் பாவிங்க, நன்மத்தை மரியாதை எல்லாரும் சாக கிடக்குறாங்க. ஓடி ஓடி நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த நினைப்பு கொண்டு வந்து என்ன பண்றாரு? நிர்மூலமான லேகோட் பிசாசு, திமிர்வாதக்காரன், பெரும்பாடு உள்ள சரி, 38 வியாதி நினைப்பெல்லாம் கெட்ட நினைப்பு. ஐயோ வியாதி வந்துச்சு, வியாதி வந்துச்சு, அவங்க கை விட்டாங்க, இவங்க கை, எல்லாம் பாய்சன் திங்கிங், பயம், வெறுப்பு, கசப்பு, நிர்மூலமாயிட்டே இருக்கிறாங்களா? இயேசு போந்தவன் என்ன பண்றாரு? நினைப்பே மாத ஜீவன் கத்த காரியங்கள் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து என்ன பண்றாரு? சிலுவையை சகித்து மூன்றாம் நாள்ல வெற்றி பெற்றது போல எல்லாரையும் கிறிஸ்து இயேசுக்குள்ள ஜெயத்தை கொடுக்கிறார். நல்ல நல்ல நினைவுகள். அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க, மாபெரும் வெற்றி பெறுவீங்க. மத்தேயு மார்க் லூக்கா ஃபுல்லா நினைப்பெல்லாம் நினைப்பே பொழைப்பு கட்சி சொல்ற மாதிரி கெட்ட கெட்ட நினைப்பு, அதே நினைச்சுன்னு கூடாது. கிறிஸ்து உண்மை உள்ளவர்கள், சத்தியம் உள்ள தேவ நீதி, உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, பரலோகம், ஆசீர்வாதம், வாழ்க்கை எல்லையாக்குது. எப்படி பாவத்தை சாபத்தை மறந்த எல்லை இல்லாம கக்குறானோ அது போல எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற ஐஸ்வர்யம், எல்லையற்ற சுகம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேச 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 அதே போலதான் சிலுவையை ஜெயிப்பாய், சகித்து ஜெயித்து தனக்கு முன் வைத்திருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு எதிர்காலம் சந்தோஷமா தான் இருக்கும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேசுற ஆண்டவரே வசனத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். ஸ்வீட்டான நினைவுகள். ஸ்தோத்திரம். எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய வியாதி, எவ்வளோ பெரிய கடன் தொல்லை, எவ்வளோ பெரிய ஆபத்து, எதுவும் கொண்டு வா சிலுவையில. ஸ்தோத்திரம். அந்த கடங்காரன், அந்த எதிராளி, அந்த பகையாளி, அந்த கொலையாளி, அந்த குடும்பத்தார், அந்த இனத்தார், தேசத்தார், ஆதாம்லேருந்து முழுவதும் பரலோகத்தையே நான் கொடுக்க போறேன். இயேசு சாப்பிட்ட வாக்குத்தத்தெல்லாம் கொடுத்து தேக்க போறேன். சபிக்கணும் ஆசீர்வதிக்க போறேன். பகை கொடுக்க நன்மை செய்ய போறேன். சத்துக்களை சிநேகிக்க போறேன். ஒரு துன்பப்பட்டு ஜெபம் பண்ண போறேன். இயேசு சிலுவையில பகைக்கிறாங்க, சபிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, எல்லாருக்கும் பரலோக ராஜ்யத்தை செட்டில்மெண்ட் எழுத போறேன். போறதுலாம் பாவம் மன்னிப்பு நித்திய ஜீவன், ஜீவன் கத்த காரியங்களை பேச போறேன். இயேசு சாப்பிட்ட வாக்கு தத்தத்தை பிதாகுமார் பசுத்தாய் கொடுக்க போற. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அசுத்தாயோட பசுத்தாய் வர தேவதூதர்களாக பணிவிடை செய்ய நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாய் இருக்கும்.
நான் கர்த்தருக்குள் மகிழ்வேன் சொல்லப்பட்டது. கர்த்தர்னா ஜீவன் உள்ளவர். கர்த்தருக்குள்ள ஏராளம் தாராளம், ஏராள ஐஸ்வர்யம், ஏராளம் ஆசிகள், மகிமை, கனம், புகழ்ச்சி, எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற கிருபை, எல்லையற்ற ஐஸ்வர்யம். பிதா குமார் பரிசுத்தாவிக்கு சுவாசம் வழியாகும். தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்க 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 ரத்தம் மாறுது, சிந்தம் மாறுது, சூழ்நிலை மாறுது, தேவதூர்களெல்லாம் வராங்க, பரிசுத்தாவியெல்லாம் வராங்க. கர்த்தருக்குள் இருங்க. கர்த்தருக்குள், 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 கிறிஸ்துக்குள் இருங்கள். புதுசு அவன் பழகிலெல்லாம் ஓய்ந்து போன்னு சொல்லப்படுது. கிறிஸ்து இந்த சிந்தையே உங்களுக்குள் இருக்கிறது. ஆதாமின் சிந்தை உனக்கு மரணத்தை கொடுக்கு, கிறிஸ்து சிந்தையோ ஜீவன சமாதானம் கொடுக்குது. கிறிஸ்து சிந்தையினால் இந்த செய்தி கேட்கிற ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதாவே ஒரு மாபெரிய எழுப்பில் கொடுக்கும்படி ஜெபிக்கிற. எந்த டேஞ்சரான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, சிலுவையில மகா கோரமான சிலுவையில் அந்த கேடான நிலையில நீ ஜீவன் கர்த்த காரியங்களை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு பேசி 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 பரிசுத்தாய் தேவதூதர்களெல்லாம் வந்து சௌக்கியம் உயிர்த்து தேவதை கள்ளவர் வாழ்கிற சகல அதிகாரம் பரலோகராஜ் சுதந்திரத்து போல கிறிஸ்துவ சிந்தையை இந்த செய்தி கேட்க உண்டாகட்டுங்க தாவே. போகிற இடங்களெல்லாம் கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்து அசுத்தத்தை பசுத்தாய் எல்லாரும் பாதுகாக்க ஊழியர் செய்ய இந்த செய்தி கேட்கிற ஒரு பயன்படுத்துகிறாங்க. ஒரு மாபெரிய எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில எல்லா ஜெபத்திலும் இருக்கிற மிகச்சி உள்ள நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. பிரைஸ் லார்ட். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல் இருக்குது, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். செய்தி 4/3/2025 FGCIvellore பகுதியிலே கொடுக்கப்படுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.